முதலாவது வாசிங்க, லேவியராகமத்தின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் என்ன எழுதுறார்? லேவியராகமத்தின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் தீட்டுள்ளதற்கும் தீட்டு இல்லாததற்கும் வித்தியாசம் பண்ணும்படிக்கு. நல்லா தெரிஞ்சுங்க, எது முக்கியமான செய்ய வேண்டிய ஊழியக்காரனுடைய வேலைன்றதை நல்லா தெரிஞ்சுங்க. ஆண்டவர் ஆசாரியர்களுக்கு தெளிவாக சொல்றாரு, நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான காரியத்தில் முதலாவது இன்றைய கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பரிசுத்தத்திற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும், தீட்டுள்ளதற்கும் தீட்டு இல்லாததற்கும். நீங்க எசேக்கியேலின் புஸ்தகத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு வாசித்தா அசுத்தம் உள்ளதற்கும் அசுத்தம் இல்லாததற்கும். நீங்க எரேமியா பதினஞ்சு பத்தொன்பது வாசித்தா விலையேற பெற்றதற்கும் தீர்ப்பானதற்கும். நீங்கள் கொரிந்தியரின் புஸ்தகம் ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதிமூணுல எடுத்தா விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும், நீதிக்கும் அநீதிக்கும், ஒளிக்கும் இருளுக்கும், கிறிஸ்தவர்களுக்கும் பேலியாளின் பிள்ளைகளுக்கும், தேவாலயத்துக்கும் விக்கிரகத்துக்கும், இப்படி ஒரு பத்து விஷயங்கள் எழுதியிருக்கு. இதெல்லாம் நீங்க எதை காட்டணுமா? வித்தியாசத்தை. ஒரு முக்கியமான வேலை அதுதான், ஊழியக்காரர்களுடைய முக்கியமான வேலை. நீங்க உலகத்துக்குள்ள ஊழியம் செய்கிறோம், உலகத்துக்குள்ளதான் இருக்கிறோம், இருளுக்குள்ள வெளிச்சத்துக்குள்ள இருக்கிறோம், பரிசுத்தத்துக்குள்ள பரிசுத்தம் இல்லாததுக்குள்ளதான் வாழ்றோம், தீட்டு உள்ளதுக்கும் தீட்டு இல்லாததுக்கு நடுவில் தான் ஜீவிக்கிறோம், அசுத்தத்துக்கும் அசுத்தம் இல்லாத இடத்துல தான் நம்ம வாசம் பண்ணிட்டு இருக்கோம். அதுல நீங்க செய்ய வேண்டியது எது பரிசுத்தம் எது பரிசுத்தம் இல்லாதது என்பதை நீங்கள் தேவ ஜனங்களுக்கு முன்பதாக வித்தியாசப்படுத்தி காட்ட வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு வீட்டுக்கே நீங்க போறீங்க, உங்க விசுவாசி வீட்டுக்கே போறீங்க, உங்களுக்கு சக்கரை வியாதி நிறைய இருக்குன்னு உங்க விசுவாசிக்கு ஏற்கனவே தெரியும். போன உடனே நாலு கப்பு டீ கொண்டு வருவாங்க. அங்க உடனே உன்னை வித்தியாசப்படுத்துவாங்க. பாஸ்டர் இதை எடுத்துங்க, இது உங்களுக்கு சர்க்கரை இல்லாத தந்திருக்கிறாங்க. யாருங்க? ஒரு விசுவாசிக்கு இருக்கிற அறிவு யாருக்கு இல்ல? யாருக்கு இல்ல? ஊழியக்காரங்களுக்கு. ஒரு டீ கொடுக்கிற விசுவாசி, எங்க பாஸ்டர் சக்கரை வியாதி உள்ளவர், அதனால சக்கரை போட்டு சாப்பிட மாட்டாரு அப்படின்னு சக்கரை இல்லாத ஒரு காபியை கொடுக்குறான். அதுல இன்னொரு பாஸ்டர் சொல்லியிருப்பார், எனக்கு ஆஃப் சக்கரை. இன்னொருத்தர் அப்ப அவன் சொல்ல, அந்த விசுவாசி சொல்லும், பாஸ்டர் இது ஆஃப் சக்கரை உள்ள டீ.
ஆமென். இன்னொரு விசுவாசி சொல்லியிருப்பார், அவர் நல்ல கோயில் பெட்டிக்கார், கருப்பட்டி, விருதுநகர் டிஸ்ட்ரிக்டார், நல்ல சர்க்கரை நிறைய போட்டு குடிக்கிறார். அவர் நார்மலா சர்க்கரை போட்டு கேட்டிருப்பார். இது உங்களுக்கு பாஸ்டர் சர்க்கரை நிறைய இருக்கும். ஒரு படிப்பறிவில்லாத ஒரு விசுவாசிக்கு ஒரு வீட்டுக்கு வர்ற ஒரு ஊழியக்காரங்க கிட்ட எது வித்தியாசம் எது வித்தியாசம், சக்கரை உள்ளது சக்கரை இல்லாததுன்றதை வித்தியாசப்படுத்தி காட்டுற அறிவு யாருக்கு இருக்கு? இன்னைக்கு யாருக்கு இல்ல? ஊழியக்காரங்களுக்கு வித்தியாசப்படுத்துகிற அந்த அனுபவம் இல்லை. அப்ப எது முக்கியம்ன்றது தெரியல. சர்ச்சுக்கு இடம் வாங்கணும், சர்ச்சு கட்டணும், ஆத்ம ஆதாயம் பண்ணணும், சர்ச்சுக்குள்ள எல்லாரையும் கொண்டு வரணும், நம்ம பெரிய ஆள் ஆயிடணும், பெரிய பட்டம் வாங்கிடணும், பெரிய சிறந்த ஊழியக்காரங்க, டிஸ்ட்ரிக்ட் லீடர் ஆயிடணும், பஞ்சாயத்து லீடர் ஆயிடணும், அல்லேலூயா, தாலுகா லீடர் ஆயிடணும். எது முக்கியம்னு தெரியாதனாலதான் நம்ம செய்யற ஊழியத்துல நமக்கு என்ன இல்லை, ஒரு திருப்தி இல்லை, ஒரு நிறைவு இல்லை. எப்பவுமே போராடிக்கிட்டு இருக்கிறோம், எப்பவுமே விசுவாசிகளோடு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம், எப்பவுமே விசுவாசிகளை மனங்கசந்து அவங்கள வசப்பாடிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல கவனிங்க, உங்க விசுவாசிகளை சந்தோஷமா நடத்த நடத்துறேன்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? பொய்லன்னு சொல்லி கை வைத்தாதீங்க. எங்க விசுவாசிகளை நான் சந்தோஷமா பெத்த பிள்ளையை போல நடத்துறேன், சும்மா கை வைத்தாதீங்க. என் விசுவாசியை பெத்த பிள்ளையை போல ஒரு குற்றம் சுமத்துதல் இல்லாமல், ஒரு கசப்பு இல்லாமல், ஒரு பகை இல்லாமல், ஒரு விரோதம் இல்லாமல் நான் வந்து என் செல்ல பிள்ளைங்களா நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிற எத்தனை பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க? இங்கே இருக்கிறீங்க. அங்கே ஒருத்தன் இருக்கிறான், யாக்கோபு இருக்கிறான். அண்ணங்காரன் வந்துட்டான். அண்ணனை பார்த்தோன்னே இவனுக்கு ஒரு மகிழ்ச்சி. இவன் தன்னுடைய தவற நிறைய தவறு பண்ணியிருக்கிறான், அதெல்லாம் மேக்கப் பண்ணுறதுக்கு ஒன்றை பிரித்து அனுப்பிச்சிட்டான். இவனை விட அவன் செல்வாக்கா இருக்கான், அவனுக்கு அது தேவையில்லை. இவன் எல்லாத்தையும் கொடுத்தா கூட அவன் சொல்கிறான், தம்பி எனக்கு நிறையா இருக்குடா வேண்டாம். அவன் சொல்கிறான், நீ என்னை மன்னிச்சிட்டேன்றதுக்கு அடையாளத்துக்கு இதை வாங்கிக்கிறா, அப்படின்னா தான் நான் நிம்மதியாக உன் பக்கத்தில் வர முடியும். அவன் இவன் ஆதாயத்துக்கு தான் கொடுக்குறான், இவன் பகிர்ந்து கொடுக்கறதெல்லாம் ஆதாயத்துக்கு. ஆனால் அண்ணங்காரன் சொல்கிறான், ஏய் உன்னுடைய மந்தையெல்லாம் பெருசாக இருக்குது, அதை அங்கே வரைக்கும் கூப்பிட்டு வரணும், என் ஆட்களில் சிலர் இங்கே விட்டுட்டு போனால் நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன், விடட்டான்னு சொன்னால் அவன் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறான், என்கிட்ட இருக்கிறவைகளெல்லாம் கரவலாடுகள். இன்னைக்கு தேவையான மேய்ப்பன்னு ஒரு மெசேஜ் எடுத்தேன், அதில் யாக்கோப்பினுடைய சரித்திரத்தை நிறைய கோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய ஆடுகள் எல்லாம் கரவல் ஆடுகளப்பா, இதெல்லாம் உன்னுடைய வேட்டை ஆடின ஆட்கள் உங்ககிட்ட இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் வச்சு இந்த ஆடுகளை மேய்ச்ச ஆடுகளெல்லாம் என்ன செஞ்சிடும், செத்து போயிரு. எவ்வளோ அழகாக சொல்கிறான் பார்த்தீங்களா?
உங்க ஆளுங்களெல்லாம் சாகடிக்கிற ஆளுங்க. உன்னுடைய ஆட்கள் எல்லாம் யாரு? வேட்டையாடி சாகடிக்கிற ஆட்களை தான் நீ தயார் பண்ணி வச்சிருக்கிற. அவங்கள எனக்கு விட்டுட்டு போனா நான் மெதுவாக மேய்க்கிற கரவலாடுகளை மேய்க்கிற மேய்ப்பன், ஆட்களெல்லாம் வேகமாக மேய்ச்சி கடைசியில் என் ஆடு மாடு ஒட்டகம் எல்லாம் என்ன செஞ்சிடும்? செத்து போயிடும். அதனால உன் உதவி இன்னைக்கு எத்தனை சபை வெளியிலேருந்து வர்ற உதவியை சோதிச்சு வாங்குறீங்க? தமிழ்நாட்டில் ஒரு ஆளை காட்ட முடியுமா? வெளியிலேருந்து வர்ற உதவியை சோதித்து இது என் சபைக்கு தேவை, என் ஊழியத்துக்கு தேவை, எங்க திட்டங்களுக்கு தேவை, எங்க தீர்மானங்களுக்கு தேவை, எங்க தேவ சித்தத்துக்கு தேவை அப்படின்னு சோதித்து வாங்குற ஒரு ஊழியக்காரர்ல தமிழ்நாட்டில் காட்ட முடியுமா? அங்க ஒருத்தர் மலை மேல உட்கார்ந்து இருக்கிறார், திருடி கொண்டு கொடுத்தாலும் வாங்கிறார், நீங்களும் வாங்குறீங்க. ரெண்டு பேருக்கு என்ன சம்பந்தம்? ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? மலை மேல இருக்கிறவர் பேசுறது இல்லையே, அவருக்காக எவனோ பேசுறான். திருடுறவன் கொண்டு அங்க கொண்டு கொட்டுறான். அங்க அவன் கணக்கிட்டு இத்தனை நாள் இத்தனை கோடி வந்திருக்கு, இத்தனை நாள் அத்தனை கோடி வந்திருக்குன்னு கணக்கு போட்டு அவன் காட்டுறான். இது யார் கொடுத்தா, எதுக்கு கொடுத்தா, எப்படி கொடுத்தா, அவன் என்ன செய்யறது இல்லை, வித்தியாசமே பார்க்க. ஆனா நாம வித்தியாசம் பார்க்கணுமே, நம்மளும் வித்தியாசம் பார்க்கறது இல்லையே. ரெண்டு பொண்டாட்டிக்காரன் போட்டாலும் வாங்கிடுறோம், பத்து பொண்டாட்டிக்காரன் போட்டாலும் வாங்கிடுறோம். நமக்கு தேவையெல்லாம் என்னதான்? நமக்கு தேவையெல்லாம் டவர் கட்ட காசு, சர்ச்சு கட்ட காசு, தோட்டம் கட்ட காசு. அப்ப எது முக்கியம்னு தெரியாமலே நீங்கள் லீடரா இருக்கிறீங்களா? எது முக்கியம்னு தெரியாமலே நம்ம ஊழியக்காரங்களா இருக்கிறோமா? எது முக்கியம்னு தெரியாம நம்ம ஊழியம் செய்யறோமா? எது முக்கியம்? நாற்பது வருஷத்துல இடிஞ்சு போற கட்டடம் முக்கியமா? இல்ல நாலு தலைமுறை பரலோகத்தில் கொண்டு சேர்க்கிற தேவனுக்கு ஏற்ற பரிசுத்தத்தோடு சேர்க்கிறது முக்கியமா? தெரியலையே, நமக்கு வித்தியாசம் காட்ட தெரியல. நம்ம என்ன வித்தியாசம் காட்டுவோம் தெரியுமா? நாலு வித்தியாசம் காட்டுவோம். இது சர்ச்சை காணிக்க ஒரு வித்தியாசம், இது தசமா காணிக்க இது ரெண்டாவது வித்தியாசம், இன்னொன்னு மிஷினரி காணிக்க இது மூணாவது வித்தியாசம், நாலாவது சர்ச்சைக்கு இடம் வாங்கி சர்ச்சு டெவலப்மெண்ட் ஆஃபரிங். இப்படி ஒரு பல வித்தியாசம் காட்டி கலெக்ட் பண்றோமே தவிர எது பரிசுத்தம் எது பரிசுத்தம் இல்லைன்ற வித்தியாசம் காட்டுற தகுதி உலகத்தில், தமிழ்நாட்டில், இந்தியாவில் அதை தகுதியோடு வெளிப்படுத்துகிற ஊழியக்காரங்க ஒருத்தரையும் காண முடியலை. இருக்கிறவங்க மறைவா இருக்கிறாங்க. இருக்கிறவங்க ஒரு கூட்டம் இருக்குதுங்க, அது வெளிச்சத்துக்கு வரல. அதனாலதான் எலியா சொல்றான், நான் ஒருவன் மாத்திரம் இருக்கிறேன். ஆண்டவர் சொன்னார், பாகாலுக்கு முழங்கால் படியிடாத ஏழாயிரம் பேர் இருக்கிறாங்க. அவங்க வெளியே தெரிய மாட்டாங்க, அவங்க மறைவாகவே இருக்கிற ஆண்டவருடைய முதல் பலன்கள்.
நல்லா கவனிங்க, நம்ம ஊழியத்தில் முக்கியமாக செய்ய வேண்டிய காரியம், சபையில் ஒரே நாள் உங்களை செய்ய சொல்லலை. ஒரே நாள் செஞ்சால் சபை என்ன செஞ்சிடும்? உடஞ்சிரும், ஊழியம் கெட்டு போயிடும். ஒரே நாளில் செய்ய வேண்டாம். படிப்படியாக வித்தியாசத்தை காட்டுவதற்கு சபையை பழக்கப்படுத்துங்கள். ஆமென். படிப்படியாய் வித்தியாசப்படுத்துவதற்கு சபையை நீங்கள் பலப்படுத்தி தயாராக்குங்களேன். அப்ப ஜனங்கள் சொல்லுவாங்க, இது பரிசுத்தம் உள்ளது, இது பரிசுத்தம் இல்லாதது. எங்க போதகர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எங்களால் பரிசுத்தம் இல்லாத ஒரு காரியத்தை செய்ய முடியாது. எங்களால அசுத்தமான ஒரு காரியத்தில் தலையிட முடியாது. தீட்டுள்ள ஒரு காரியத்தை எங்களால செய்ய முடியாது. அநீதியோடு எங்களுக்கு கை கோர்க்க முடியாது. இருளோடு உறவாட முடியாது. அவிசுவாசியோடு பங்கெடுக்க முடியாது. ஆமென். எது விலையேறப்பட்டது, எது தீர்ப்பானதுன்னு கத்துக் கொடுங்க வித்தியாசத்தை. அப்ப விலையேறப்பட்டது எது, தீர்ப்பானது எதுன்னு அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சுன்னா சொல்லிடுவாங்க, இது விலை கூடுனது தான், ஆனா தீர்ப்பானது எங்களுக்கு வேண்டாம். சரி, நம்ம ஜம சபை தனங்களுக்கு, நம்முடைய ஊழியங்களுக்கு இல்லை செய்ய வேண்டிய முக்கியமான ஆசாரியனுக்கு கர்த்தர் கொடுத்ததை வித்தியாசப்படுத்துகிற ஒரு அனுபவத்தை நீங்கள் முக்கியப்படுத்த வேண்டும் என்று சொன்னார். இதை நாம இதுவரைக்கும் நீங்க செஞ்சீங்களா இல்லையான்னு தெரியல. இந்த வருஷம் இங்க இருக்கிற பாஸ்டர்ஸுங்க செய்ய வேண்டும் என்று தேவனுடைய பெரிய விருப்பம். ஒரே நாளில் நான் சொல்ல செய்ய சொல்லலை, ஆண்டவர் சொல்லி தான் அனுப்பினார். ஒரே நாளில் செய்கிற மாதிரி நீ சொல்லாத, உன்னை குற்றவாளி ஆக்கி போடுவானுங்க. இந்த ஆள் பேச்சை கேட்டால் சபையே உடஞ்சிரும், சபையே அழிஞ்சிரும் சொல்லுவாங்க. அதனால இதை நீ திரும்ப திரும்ப சொல்லு, அப்படின்னா தான் உன் மேல குற்றம் சோமராது. இதெல்லாம் ஒரே நாளில் செய்ய சொல்லல, கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நீங்கள் நித்தமும் இதை செய்ய வேண்டிய அவசியம். நித்தமும் வீடு பெருக்கணும், நித்தமும் பல்லு விளக்கணும், நித்தமும் தலை சீவணும், நித்தமும் சிக்கெடுக்கணும். இல்லைன்னா சி முடியெல்லாம் சிக்கு முடியெல்லாம் என்ன ஆயிரும்? ஜடையா மாறிடும். தோத்துறோம். அப்புறம் என்ன ஊத்துனாலும் ஜடை ஏத்துக்காது, அசிங்கமாயிரும். நித்தமும் ஜடை நைட்டு படுக்கும் போது தலை பெரிய முடி இருந்தால் சீவி எண்ணெய் போட்டு சீவி சிக்கெடுத்து ஒரு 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 சடையை போட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா காலையில் அந்த முடியில் என்ன இருக்காது? சிக்கு இருக்காது. குதிரைவால் ஒரு கொண்டையை போட்டுட்டு ஜிலுக்கு ஜிலுக்குன்னு ஆடிட்டு படுத்தீங்கன்னா காலையில் நூறு முடியில் எழுபது முடி சிக்கு முடியாக இருக்கும். அப்புறம் நீங்கள் சீவனீங்கன்னா பாதி முடி இவ்வளோ நீளம் இருக்கும், பாதி முடி இவ்வளோ நீளம் இருக்கும், பாதி முடி இவ்வளோ நீளம் இருக்கும், பத்து முடி இவ்வளோ நீளம் இருக்கும். அப்போ நீங்கள் திரும்ப தலை சீவும் போது எப்படி இருக்கும்? மேடு பள்ளம் ஜாஸ்தி ஆயிரும். அதே மாதிரி தான் விசுவாசிகளிடத்துல வித்தியாசத்தை முக்கியப்படுத்தி நீங்கள் தெளிவுபடுத்தலைன்னா உங்கள் சபை நிலைமை அப்படி தான் இருக்கும். பத்து சதவீதம் இருக்கும், இருபது சதவீதம் இருக்கும், முப்பது இருக்கும், அறுபது இருக்கும், நூறு போகவே போகாது. சரி, ஆண்டவருக்கு இந்த ஜனங்க வேணுமானா அவரும் சொல்லுவார், எப்பா இது ஒன்றும் விளையாத முருங்கைக்கா, இதெல்லாம் நல்ல இடத்துல எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது, இது லோக்கல்லே வித்துக்க. எங்க வித்துரு?
விளையாத காய்கறி எல்லாம் எங்கே தான் விற்கும்? லோக்கல்ல தான் விற்கும். நல்லா விளைஞ்சதெல்லாம் எங்கே ஏறுது? மெட்ராஸுக்கு போகுது, தேனி மார்க்கெட்டுக்கு போகுது, மதுரை மார்க்கெட்டுக்கு போகுது. லோக்கல் மார்க்கெட்டில் கிடைக்கிறதெல்லாம் நல்லது என்ன செய்யாது? கிடைக்காது. பெந்தகோஸ்த ஊழியெல்லாம் லோக்கல் மார்க்கெட்டில் விற்கிற விசுவாசி தான் வச்சிருக்கு. ஒன்றும் ஹை கிளாஸ் விசுவாசி இல்லை, ஒன்றும் பரலாம் போகாது. அவர் பரலம் போனால் அவர் திரும்ப வந்து எதையோ. அதனால தான் சாவு நேரத்தில் ஆண்டவருக்கு நிறைய வேலை கொடுக்குறோம். நாற்பது வருஷ விசுவாசி சாகும் போது யாருக்கு வேலை அதிகம்? ஆண்டவருக்கு வேலை அதிகம். இந்த பயலை நம்ம இந்த விசுவாசியை கொடுத்தோம், அவன் வித்தியாசம் தெரியாம வளர்த்து விட்டான். இதை நான் இப்படியே பரலோகத்துக்கு கொண்டு போனா நல்லா இருக்காது. ஒரு மாசம் படுக்க வச்சு, பதினஞ்சு நாள் படுக்க வச்சு, ரெண்டு மாசம் படுக்க வச்சு, உருளை வச்சு, பெரலை வச்சு, அல்லேலூயா, அடிச்சு நொறுக்கி கோதுமை மாவை பிணையிற மாதிரி பிணைஞ்சி அந்த விசுவாசி சொல்லும், முப்பது வருஷம் சர்ச்சைக்கு போனேன்னு தெரியல, பதினஞ்சு நாள்ல நிறைய கத்துக்கிட்டேன், இப்ப நான் சரியாயிட்டேன். அடுத்த நாளே ஆண்டவர் எக்ஸ்போர்ட் பண்ணிடுவார். இந்த வார்த்தை அந்த விசுவாசி வாயிலிருந்து வரணும்னு யார் காத்திருக்கா? கர்த்தர் காத்திருக்கிறார். அதுக்காகவே பதினஞ்சு நாள் படுக்க போட்டிருப்பார். திருந்தாது ஆறு மாசம் படுக்க போட்டிருப்பார். சில விசுவாசி கழுதை திருந்தவே திருந்தாது ஒரு வருஷம் பீ மாத்திரம் அல்ற வரைக்கும் போட்டு எடுத்து அப்பவும் சிலர் வாய் கொழுப்பு திமிரு அடங்காது. மாமே படுத்து கிடந்துட்டே திமிரா பேசுற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ரொம்ப திமிரா பேசுவாங்க. ஆண்டவர் அவங்கள உடனே எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டேங்கிறார். இந்த குற்றம்லாம் ஊழியக்காரன் மேலதான் சுமரும். நீங்க எல்லாம் சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. பெருசா கலட்டிட்டோம், நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் பெரிய பெரிய வேலையெல்லாம் செஞ்சுட்டோம் நினைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு மனுஷனும் சாப்பிட்ற நேரத்தில் ஆண்டவருக்கு நிறைய வேலை கொடுத்து அவர் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உருவாக்க வேண்டிய நிலைமை அவருக்கு உண்டாகி அவர் அடித்து பிடிச்சி தொலைச்சி கடைசியில் அந்த விசுவாசி இதெல்லாம் பார்த்து அப்பவும் அடங்கலைன்னா ஆண்டவர் திடீர்னு ஒரு மரண பயத்தை கொடுக்கணும். அந்த விசுவாசி பத்து நாள் பத்து மாதம் படுத்தம் அடங்காதது. ஒரு மரண பயத்துக்குரிய ஒரு இன்ஜெக்ஷன் ஆண்டவர் போட்டார்னா அடுத்த நாள் கதி கலங்கி போய் நிற்கும். என்னம்மா ஒரு மாதிரி இருக்க, நீ தைரியமா இருப்பியம்மா. இல்லைம்மா, நைட் ஒரு சொப்பனம் கண்டம்மா, நான் இருந்த மாதிரி போனா என்னை இடைவெளியில் யாரோ விட்டு போயிருந்தாங்க, அதனால நான் மனம் திரும்பிட்டேன். யார்கிட்ட? மகாட்ட. அவன் மேலே இருக்கிறவர் பார்க்குறார், எவ்வளோ உபதேசம் பண்ணி எவ்வளோ வேலை செஞ்சு வேலை நடக்கலை, ஒரே ஒரு மரண பயம் என்கிற ஒரு இரநூத்தம்பது மில்லி ஒரு மாத்திரை கொடுத்தோன்னே என்ன வந்துட்டு. இதெல்லாம் ஆண்டவர் செய்ய வேண்டாங்க.
அதனால ஜனங்களுக்கு வித்தியாசத்தை கற்றுக் கொடுங்க. சபையில கொஞ்சம் கொஞ்சமா கற்றுக் கொடுங்க. வித்தியாசத்தை கற்றுக் கொடுத்து வாழ்ந்துட்டீங்கன்னா உலகத்துல தீட்டு அமைஞ்சிரும், அசுத்தம் அமைஞ்சிரும், பொல்லாப்பு அமைஞ்சிரும், பரிசுத்தத்துக்கு எதிரான காரியம் என்ன செஞ்சிரும், அமைஞ்சிரும். இப்ப அதெல்லாம் பெருகுது. ஏன்? சர்ச்சுக்குள்ள இருக்கிறவனே பரிசுத்தத்துக்கு விரோதமானது தான் விரும்புறான். சர்ச்சுக்குள்ள இருக்கிறவனே அசுத்தத்தை தான் விரும்புறான். அது கிடைச்சிராதா, இது கிடைச்சிராதா, அந்த அளவுக்கு அவனை தூண்ட வேண்டாம். காரை வாங்கு, வண்டியை வாங்கு, வீடை வாங்கு, தோத்துறோம், நீ பெரிய ஆளாகு, பணக்காரனாகு, தோத்துறோம். அவனை தீண்டி அவனை தூண்டி அவனுக்கு இந்த வேலையை நீங்க கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. வாழ கற்றுக் கொடுங்க, கர்த்தரோடு வாழ கற்றுக் கொடுங்க, பூமியில வாழ கற்றுக் கொடுங்க. வித்தியாசத்தை கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா இந்த முக்கியமான வேலை செஞ்ச ஊழியக்காரனை ஒரு நாளும் கர்த்தர் மறக்க மாட்டார், ஒரு நாளும் கர்த்தர் கைவிட மாட்டார். அல்லேலூயா. பரிசுத்தத்துக்கும் பரிசுத்தம் இல்லாததுக்கும் வித்தியாசம் காட்டினேன் ஊழியக்காரனே, உண்மையுள்ள ஊழியக்காரனே, என்னுடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசி. ஏன் என்ன நான் செஞ்ச ஆண்டவரே, என்னுடைய கஜானாவில் நீ நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்க. அல்லேலூயா. என் கஜானாவில் நிறையா சொத்து அனுப்பி இருக்கிற, நிறைய பேரை வித்தியாசப்படுத்தி வளர்த்த மகனே, நிறைய பேரை வித்தியாசப்படுத்தி வாழ வச்ச, அவங்க ஆத்துமாலாம் உன் பேர்ல இங்க வந்து சேர்ந்திருக்கு. அல்லேலூயா. அவன் தான் சொல்லுவார், உண்மையுள்ள ஊழியக்காரனே, உத்தமுள்ள ஊழியக்காரனே, என் சந்தோஷத்துக்குள்ள. அப்போ நூறு விசுவாசி சாகும் போது கிடைக்கிற கௌரவத்தை காட்டிலும் அவர்களை பரலோகத்துக்கு ஆயத்தம் பண்ணின உங்களுக்கு கிடைக்கிற கௌரவம் மகிமையான கௌரவமா இருக்கும். அவன் ஊழியக்காரங்க செய்ய வேண்டிய முக்கியமான காரியங்களை முதலாவது வித்தியாசப்படுத்தி பழகுங்க. பிள்ளைங்க வந்து நம்மகிட்ட பேசுவாங்க, குடும்பத்திலே சொல்லுவாங்க, ஏன்பா நீ இப்படியே இருக்கிறீங்க, ஏம்மா நீங்கள் இப்படியே இருக்கிறீங்க, அவங்கள போல் ஒரு ட்ரெஸ் உடுத்தலாமே, அவங்கள போல் நீங்கள் ஒரு நல்லா வாழலாமே. உடனே பிள்ளைகளுக்கு வித்தியாசத்தை காட்டுங்க. அவங்க வேற தம்பி, நாம் வேற. அவங்க வாழ்கிறதுக்கு பிறந்திருக்காங்க, நாம் கர்த்தருக்காக பிறந்திருக்கோம். அந்த வித்தியாசத்தை எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அப்படி தான் சொல்லி வளர்த்தோம். வித்தியாசத்தை காமிச்சிக்கிட்டே இருப்போம். நம்ம எல்லாம் எங்கேயும் சு ஊர் சுத்தம் போக முடியாதா கேட்க கேட்பாங்க, வித்தியாசத்தை காண்பிப்போம். ஏண்டி நம்மெல்லாம் எங்கேயாவது லாட்ஜிங்கு போய் எங்கேயாவது கெஸ்டாக போக முடியாதா? வித்தியாசத்தை காமிப்போம். நம்மளாம் ஹோட்டலில் போய் சாப்பிட முடியாதா? வித்தியாசத்தை தான் காட்டி கொடுப்போம். நம்மளாம் விலை உயர்ந்த வஸ்திரம் எடுத்து உடுத்த முடியாதா? வித்தியாசத்தை தான் காட்டி கொடுப்போம். பணம் இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படிலாம் சொல்ல மாட்டோம். வித்தியாசம், அவங்க வேற தம்பி, நம்ம வேற. நம்மளை கர்த்தர் ஊழியக்காரன், ஊழியக்காரனுக்கு கொடுக்குற காணிக்கையில் நம்ம வாழ்றோம். நம்ம இப்படிதான் உடுத்தணும், இப்படிதான் சாப்பிடணும், இப்படிதான் வாழணும், இப்படிதான் ஜீவிக்கணும், இப்படிதான் இருக்கணும். அந்த வித்தியாசத்தை காட்டி காட்டி தான் நாலு பிள்ளைகளையும் வளர்த்தோம். உலகத்தை காட்டி கொடுத்து வளர்க்கல, செல்வத்தை காட்டி கொடுத்து வளர்க்கல, எங்க திறமையை காட்டி கொடுத்து வளர்க்கல, வித்தியாசத்தை காட்டி கொடுத்தோம். அவங்க வேற, நாம வேற. உலகம் வேற, நாம வேற. அவங்க சிரிக்கிற மாதிரி நம்ம சிரிக்க முடியாது. அவங்க தூங்குற மாதிரி நம்ம தூங்க முடியாது. தூங்குறதுலே வித்தியாசம் காட்டி கொடுப்போம். எப்ப முடியாது, நம்ம தூங்கக்கூடாது. தூங்குற நேரத்தில் தான் தூங்கணும். எப்பவும் சாப்பிட முடியாது, சாப்பிட்ற நேரத்தில் தான் சாப்பிடணும். எப்பவும் ஊர் சுத்தக்கூடாது. ஊர் சுத்தணும்னு தேவன் நியமித்தாதான் நீங்க ஊரை சுத்தணும். இஷ்டப்பட்ட நேரத்தில் ஊர் சுத்த கூடாது, இஷ்டப்பட்ட இடத்துக்கு போகக்கூடாது. ஏன் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகக்கூடாதா? போகக்கூடாது தம்பி. போறவங்க போட்டு நம்ம வித்தியாசத்தை காமிச்சு காமிச்சு தான் நாலு பிள்ளைகளை நான் வளர்த்தேன். இன்னைக்கு வரைக்கும் வித்தியாசத்தை காண்பிக்கிறோம். அதுல இருக்கிற மகத்துவத்தை ஊழியக்காரங்களுக்கு தெரியலையே. அதனாலதான் பிள்ளைங்களுக்கு வித்தியாசத்தை காமிச்சு கொடுத்து வளர்க்கல. பிள்ளைகளுக்கு ஊழியக்காரங்க வித்தியாசத்தை காட்டி கொடுத்து வளங்க. உங்க பிள்ளைங்க தவறாதே, உங்க பிள்ளைங்க தடுமாறாதே, உங்க பிள்ளைய வேலி தாண்டாதே, உங்க பிள்ளைங்க உலகத்தை பார்த்து உங்களை வசப்படுத்துறதுக்கு உங்களை திட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லையே. நீ வாழ தெரியாத அப்பா அப்படின்னு உங்க பிள்ளைங்க உங்களை சொல்லாது. ஏன்னா ஊழியக்காரன் தன் பிள்ளைகளுக்கு வித்தியாசத்தை கற்றுக் கொடுக்கிற அனுபவம் இல்லை. கேட்கறதெல்லாம் கொடுக்கறது, கேட்கிற கவுன், கேட்கிற செருப்பு, கேட்கிற வாட்சி, கேட்கிற செல்லு, கேட்கிற வண்டி, என்ன இதுயா? தான் பெத்த பிள்ளைக்கு வித்தியாசத்தை காட்டி கொடுக்காத, காட்டி வளர்க்க தெரியாத ஊழியக்காரன் இந்த தமிழ்நாட்டில் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்தா போதாதுங்க, வஸ்திரம் கொடுத்தா போதாது, எஜுகேஷன் கொடுத்தா போதாது. கர்த்தருடைய ஜனம், கர்த்தருடைய ஊழியக்காரன் பிள்ளைன்னா நீங்க வித்தியாசத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தா அதுவே தானா நாளடைவில் உலகத்தை தள்ளி வாழ ஆரம்பிச்சிடும், உலகத்தை வெறுத்து வாழ ஆரம்பிச்சிடும், உலகத்தை பகைச்சி வாழ ஆரம்பிச்சிடும், உலகத்தை நேசிக்க முடியாது. ஏன்னா எங்க அப்பா எனக்கு வித்தியாசப்படுத்தி கொடுத்தாங்க, அதனால எனக்கு இது வேண்டாம். ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அந்த பிள்ளை போற இடத்துல அந்த குடும்பத்துக்குள்ள அவங்க வித்தியாசமே இல்லாம வாழ்ந்தாலும் இது போன உடனே அங்க வித்தியாசத்தை கத்துக் கொடுக்கும். எங்க அப்பா அங்க போக கூடாதுன்னு சொல்லி இருக்கிறார், எங்க அப்பா இதை சாப்பிடக்கூடாதுன்னு கத்துக் கொடுத்திருக்கிறாங்க, எங்க அப்பா இப்படி உடுத்தக்கூடாதுன்னு கத்துக் கொடுத்திருக்கிறாங்க, எங்க அப்பா இப்படிலாம் படுக்கக்கூடாதுன்னு கத்துக் கொடுத்திருக்கிறாங்க, இப்படியெல்லாம் எங்க அப்பா பேசக்கூடாதுன்னு கத்துக் கொடுத்திருக்கிறாங்க. ஏப்பா ஏன் அந்த பிள்ளை அப்படி சொல்லுது? நீங்கள் வித்தியாசத்தை பிள்ளைகளுக்கு போதித்தீர்கள், அந்த பிள்ளைகள் போன இடத்துல அதை போதிக்கிறது. இந்த மாதிரிலாம் இப்போ எங்கேயாவது இருக்கா? இருக்கிறாங்க. பத்து சதவீதம் அவங்க மறைஞ்சு இருக்கிறாங்க, அவங்கள வெளியே தெரியல. இப்போ உங்க பிள்ளைகளுக்கே இது முக்கியம் என்றால் விசுவாசிகளுக்கு எவ்வளவு முக்கியம், சபைக்கு எவ்வளவு முக்கியம்? உலகத்தில் தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனத்துக்கு வித்தியாசத்தை பிரித்து காட்டுகிறது ஊழியக்காரனுடைய முக்கியமான வேலை தானே. கல்யாணம் பண்ற அன்னைக்கு மாத்திரம் பொண்ணை வித்தியாசப்படுத்தி காட்டி வளர்த்துட்டா நீங்க பெரிய லாடு லபக்கா கல்யாணம் பண்ற அன்னைக்கு பொண்ணை கூப்பிட்டு போய் உலகத்திலே இல்லாத பியூட்டி பார்லர்ல பாவம் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் உட்கார வச்சு தலையை குளிப்பாட்டி, தலையை சீயக்காய் போட்டு, ஷாம்பை போட்டு, தலைமுடியெல்லாம் வசப்படுத்தி, கொண்டை மேலே கொண்டை போட்டு, சடை மேலே சடை போட்டு, குத்தக்கூடாத குண்டு செய்யலாம் குத்தி, அதுக்கப்புறம் கழுத்தை தடவி கழுத்தில் இருக்கிற கருப்பெல்லாம் எடுத்து வெள்ளை ஆக்கி, அப்புறம் கையை கிளீன் பண்ணி கையெல்லாம் வெள்ளை ஆக்கி தோத்துறான். அப்புறம் இன்னும் நிறைய பண்ணுவான். பண்ணி அப்புறம் சேலை கட்டுறதுக்கு ஒரு மாடல். உடனே சேலையெல்லாம் கட்டிட முடியாது. அதை சேலையெல்லாம் கட்டி அந்த பொண்ணு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அதை மெக்கானிசம் மாதிரி எங்கள் பியூட்டி பார்லரில் வச்சு எல்லாம் பண்ணி கல்யாண வீட்லேயும் மூணு மணி நேரம் நின்று, நாலு மணி நேரம் நின்று, நைட்டு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டு புருஷன் ஃபஸ்ட் நைட்டுக்கு வாமான்னு சொன்னால் அந்த பொண்ணு சொல்லுது, இதெல்லாம் எனக்கு பழக்கப்படுத்தி கொடுக்கல, மூணு மணி நேரம் பியூட்டி பார்லரில் பழக்கப்படுத்தினாங்க, ஆனால் இதுக்கு எனக்கு தெரியாது, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். எனக்கு அன்னைக்கு அடங்காதது எண்பது வருஷம் வாழ்ந்தாலும் திரும்பி அடங்காது. முத நாள் தன் எப்பவுமே யோசிக்கிறது இல்லை, இன்னைக்கு நைட்டு என் பிள்ளை தன் கணவனோடு வாழணும், அவ சந்தோஷமா தன்னை பகிர்ந்து கொடுக்கணும், அவளுக்கு பலத்துக்குரிய காரியங்களை செய்யணும், அவளுக்கு இளைப்பாறுதலுக்குரிய காரியங்களை செய்யணும். ஒரு தகப்பனுக்காயிலும் அந்த அறிவு இருக்கா? இல்லை உங்க விசுவாசிகளுக்காயிலும் நீங்கள் என்னைக்காவது இதை போதித்ததுண்டா? அந்த அறிவு கிடையாதுங்க. வித்தியாசப்படுத்தி காட்ட தெரியலங்க. அஞ்சரை மணிக்கு கல்யாணம், ஏழரை மணிக்கு பொண்ணு வருது. என்னன்னா பியூட்டி பார்லர்ல லேட் ஆயிடுச்சான். எப்போ போனாங்க? அது மூன்றரைக்கே கொண்டு விட்டேன் பாஸ்டர். அந்த அம்மா பியூட்டி பார்லர்ல ஆறரை மணி வரைக்கும் வச்சுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போயிட்டு இங்கே வர ஏழு மணி ஆயிடுச்சு. இதெல்லாம் நீங்க யோசிக்கல, கர்த்தர் யோசிக்கிறார். கர்த்தர் அந்த ஆரம்ப முதல் இரவு என்கிற ஒன்றை புனிதமாக அதை கையாளுவதற்கு பிள்ளைகளுக்கு என்ன வழி பண்ணி கொடுத்திருக்கிறீங்க? ஒரு ஒரு இண்டூஸுங்க, அவன் முதல் இரவுன்றத கல்யாணம் பண்ணின அன்று இரவை அவன் முக்கியப்படுத்தலை. அவன் ஜாதகம் பார்த்து நல்ல நேரம் பார்த்து முதல் இரவை வேற ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்றான். அந்த அந்த நாளை அவங்க இளைப்பாறுதலா வச்சிருப்பான். மகளையும் மருமகனையும் அந்த நாள்ல கடினமான எந்த வேலையும் செய்யவே விட மாட்டாங்க. ரொம்ப இளைப்பாறுதலா வச்சு அந்த இரவு அவர்கள் தங்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொடுப்பதற்கு அவர்களை ஏக்கம் உள்ளவர்களாய், தாகம் உள்ளவர்களாய், இச்சை உள்ளவர்களாய், ஆசை உள்ளவர்களாக அவன் உருவாக்கிக்கிட்டே இருப்பான் நைட்டு வரைக்கும். அன்னைக்கு அவங்க அதை பகிர்ந்து கொடுத்து ஒருவருக்கொருவர் அந்த சுபாவ அன்பை பெற்ற பிறகு அநேக இந்து குடும்பங்கள் பிரிகிறது இல்லை, கிறிஸ்தவ குடும்பம் பிரியுது. ஏயா?
முதல் இரவுக்கு பகல் மற்ற இரவுக்கு வித்தியாசத்தை காட்டி கொடுக்கிற அறிவு இல்லைங்க. நான் நிறைய அப்படி சொல்லிட்டு போலாம். பெந்தெகோஸ்தே கிறிஸ்தவ ஊழியக்காரங்க பண்ற, தேவ பிள்ளைகள் பண்ற அட்டுழியெல்லாம் எப்பா இன்னும் எப்பதான் கிறிஸ்தவ நிறைவு பெறுனே ஒண்ணுமே தெரியலைங்க. கவனமா வித்தியாசப்படுத்தி காட்டி கொடுங்க. ஆமென், ஆமென். பிரயோஜனமா இருக்கா இல்லையா? பிரயோஜனமா இருக்கா இல்லையா? இல்ல கதை கேட்ட மாதிரி இருக்கா? கிராமத்தில் இருக்கிற ஜனங்களுக்கும் நீங்க சொல்லி வித்தியாசப்படுத்தி காட்டி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த புத்தி வரும். அப்போ அவங்க வித்தியாசத்தை புரிஞ்சுக்குவாங்க. எங்க பாஸ்டர் எங்களுக்கு இப்படி கற்றுக் கொடுத்திருக்கிறார், எங்களுடைய மகளுடைய காரியத்துக்கு இப்படி கற்றுக் கொடுத்திருக்கிறார், எங்கள் மகன் காரியத்துக்கு இப்படி கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாங்கள் அதையெல்லாம் கரெக்டாக பழகினவர்கள். அந்த குடும்பம் நல்லா இருக்குங்க. தேவன் அதை பார்த்து சந்தோஷப்படுத்துவார். ஏன்னா வித்தியாசத்தை கற்றுக் கொடுக்கிற ஒரு மேய்ப்பன் எனக்கு கிடைத்திருக்கிறான். அல்லேலூயா. ஜனங்க எது தருவாங்கன்னு அந்த கான்செப்டுக்கே போகாதீங்க. அவர் எப்படி வேணா நமக்கு தருவார், நமக்கு எப்படி வேணா தருவார். அந்த கான்செப்டே இருங்க. அப்படின்னா தான் நீங்கள் ஜனங்களை தேவனுக்காக வித்தியாசப்படுத்தி வளர்க்க முடியும். அதை தந்துருவாங்களா இதை தந்துருவாங்களான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள வித்தியாசப்படுத்தி வளர்க்க முடியாது. பால் கறக்கிற வேலையாக தான் இருக்கும். எல்லா சபைகளிலும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத சபைகளில் இருக்கிற பாஸ்டர்ஸ்களுக்கு வித்தியாசத்தை கற்றுக் கொடுக்க, பாஸ்டருக்கு என்ன தெரியாதுன்னு கற்றுக் கொடுக்குறீங்க. பாஸ்டருக்கு எது பிடிக்காதுன்னு கற்று, பாஸ்டருக்கு சக்கரை இருக்கு சக்கரை போடக்கூடாதுன்னு கற்றுக் கொடுத்துருக்கிறீங்க. கர்த்தருக்கு இது பிடிக்காதுன்னு என்னைக்காவது கற்றுக் கொடுத்துருக்கிறீங்களா? சபைக்கு இது பிடிக்காதுன்னு கற்றுக் கொடுக்குறீங்க. பாஸ்டருக்கு இது பிடிக்காது, எங்க பாஸ்டரமாக்கு இது பிடிக்காது, எங்க பாஸ்டர் பையனுக்கு இது பிடிக்காது. எந்த விசுவாசியாவது கர்த்தருக்கு பிடிக்காதுன்னு எங்க பாஸ்டர் கற்றுக் கொடுத்திருக்கிறாருன்னு சொல்ற சத்தத்தை கேட்க முடியலையே. ஈஸியா சொல்லுவாங்க, எங்க பாஸ்டருக்கு இதெல்லாம் பிடிக்காதுங்க. ஏ பாஸ்டர் கடவுளே, ஐயோ எங்க பாஸ்டரமாக்கு இது சுத்தமா பிடிக்காது. பாஸ்டரமா துணை கடவுள், பாஸ்டரமா துணை கடவுள், அடிஷனல் கடவுள். பாஸ்டர் பையன், ஐயோ அவர் பையனுக்கு இது பிடிக்கவே பிடிக்காது, அவருக்கு வேற எதெல்லாம் பிடிக்கும். உங்களை பத்தி வித்தியாசத்தெல்லாம் கற்றுக் கொடுக்க தெரியுதே. இந்த வேதத்துக்குள்ள ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும், அசுத்தத்திற்கும் அசுத்தம் இல்லாததற்கும், தீட்டுள்ளதற்கும் தீட்டு இல்லாததற்கும், விலையேறப்பட்டதற்கும் தீர்ப்பானதற்கும் வித்தியாசத்தை கற்றுக் கொடுக்க தெரியலையே. இந்த வருஷம் கூடுமான வரைக்கும் உங்க சபையில இதை கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக கொண்டு போக ஆரம்பிங்க. அல்லேலூயா.